எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பொதுவாக முந்திலாம் நம்ம கமாண்டில் நிறைய பேர் சொல்லுவாங்க, அப்பா ஒரு பப்பி வாங்கி வளங்க, அதுலேயும் ஸ்ட்ரீட் டாக் வாங்கி வளங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு சிலர் இந்த மீன் தொட்டி இதெல்லாம் வாங்கி வச்சா நல்லதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த செடிகள் இதெல்லாம் வந்து வாங்கி வளங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க சொல்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பசங்களும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி பப்பி வளர்க்குறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அவங்களோட பிடிவாதத்துக்காகவே உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். இந்த உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பக் டாக் ஒன்று சீரோன்னு சொல்லி வளர்த்தோம் இல்லையா, அது இறந்துருச்சு. அது ஏன் இறந்துச்சுன்றது உங்களை அதுவும் எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கப்புறமா ரொம்ப நாள் ஆசைப்பட்டு இந்த பப்பியை நம்ம வாங்கினோம், லியோ. இது வாங்கி இப்போ 4 மாதம் ஆச்சு. 4 மாதம் குட்டி தான் இது. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா வேற ஒன்றும் இல்லை. இந்திரா போய் ஜாலியாக விளையாடுறியா? உட்கார உட்கார். கொஞ்சம் வெயில், அதனால் பையன் இழைக்கிறேன். பசங்க ஆசைப்பட்டாங்கன்னு வாங்கி வளர்த்தாச்சு. இப்போ 4 மாதம் ஆச்சு. அதுலலாம் எந்த குறையும் இல்லை. சூப்பராக அருமையான ஒரு இந்த டாக் வாங்கும்போது நான் வேணான்னு நினச்சேன். எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதாவது ரொம்ப மனுஷன் மாதிரியே பழகுது. நம்ம என்ன சொன்னாலும் கேட்குது. நம்ம கோவப்பட்டு சும்மா விளையாட்டுக்கு குழந்தைகிட்ட கோவப்படுற மாதிரி டேய் அப்படின்னு மிரட்டினோம்னா அப்படியே பயந்துட்டு அந்த முக பாவத்தை பார்க்கும்போது பாவமாக இருக்கும். அடுத்த செகண்ட்லேயே டாய் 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 டாய்ன்னு சிரிச்சோம்னா அந்த சிரிப்பை பார்க்கணும். டேய் லியோ, இப்போ வந்து கொஞ்சம் களைப்பாக இருக்கார், அதனால் முகம் அப்படி இருக்குது. ரைட். இப்போ என்ன சொல்ல வந்தேன்னு கேட்டிங்கன்னா, பசங்க வாங்கிட்டாங்க. அதுலேயும் நம்ம தீபக் வந்து லியோன்னு சொல்லி பேர் வச்சு இதுக்கு ஒரு பேர் வச்சு ஒரு சேனலும் தொடங்கிட்டேன். அதுவும் கிட்டத்தட்ட 60,000 70,000 பிஸ்கட்ஸ் இதாகுது. 70,000 சப்ஸ்கிரைபர் பக்கம் வந்துட்டாங்க. அதுலாம் சந்தோஷம் தான். பசங்க வீட்டில் இருக்கும்போது இந்த லீவில் இருந்தாங்க, ஈஸியாக மெயின்டைன் பண்ணிட்டாங்க. பெரியவன் சின்னவன் பாப்பா எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டாங்க. இப்போ எல்லாருமே பெரியவன் காலேஜ் போயிடுறான், பாப்பாவும் பையனும் ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. ஒய்ஃபு நம்ம வீட்டு வேலையை பார்க்கவே சரியாக இருக்குது. நானும் வெளியில் ஒரு சில டைமில் வேலைக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கா. இப்போ இந்த டாக்கை பார்க்குறதுன்றது பெரிய ஒரு கொடுமையான சம்பவம் போச்சு. ஏன்னா இது ஒரு குழந்தை மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டோம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு உங்களுக்கு இது எந்த மாதிரி தொந்தரவாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இப்போ ஒரு டூ வீலரில் கூட நானும் என் ஒய்ஃபும் பசங்களும் இதுக்கு போயிட்டாங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கோ அல்லது போயிட்டு நம்ம சாயங்காலம் வர மாதிரி ஒரு வேலைக்கோ ஒரு டூ வீலரில் கூட போயிட்டு வந்துடலாம்ன்ற சூழ்நிலையில் இதுக்காக வந்து நம்ம ஒரு காரு பிடிச்சி கூப்பிட்டு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. சரி விட பெட்ரோல் 200 ரூபா ஆகிற இடத்துல 1000 ரூபா வாடகை போயிட்டு போகுது அப்படின்ற மாதிரி. சரி அப்படியே போனால் அந்த டாகன் காருக்குள்ளேயே நிப்பாட்டிட்டு போக முடியலன்னா இந்த வெயிலுக்கு வந்து ஹீட்டு தாங்காது. அதனால் அதை கூட கூப்பிட்டு போகிற மாதிரி இருக்குது. கூட கூப்பிட்டு போனால் அது என்ன பண்ணணும்னு தெரியுங்களா? குழந்த மாதிரியே தான். பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்ம வீட்டில் நடக்கிற சம்பவத்தை சொல்கிறேன். யாராவது இப்போ வீட்டில் வந்து நம்ம சிட்டுனா உட்காரும், ஸ்டே அந்த சாப்பாடை வச்சுட்டு ஸ்டேன்னு சொன்னால் அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். 1 மணி நேரம் அது வெயிட் பண்ணுவோம். அதெல்லாம் ஓகே, எல்லாம் ஓகே, சூப்பர், புரிஞ்சுக்குது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் மட்டும் இதில் விட்டு என்ன ஒரு பிடிக்காத விஷயம்னா, நம்ம இது இந்த டாக் என்னைக்கு நம்ம லியோ வீட்டுக்கு வந்துச்சோ அன்னையிலேருந்து நம்ம கேட்டு பூட்டியே தான் இருக்குது. ஒன்று நம்ம வீட்டு கதவு பூட்டியிருக்கோம். இந்த வீட்டு கதவு பூட்டியிருக்கோம். அப்படி இல்லையா வெளியில் இருக்கக்கூடிய அந்த இரும்பு டோர் இருக்கு பாருங்க, அந்த மெயின் டோர் பூட்டியிருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது டோர் யாராவது திறந்தாலோ, இப்போ நம்ம யதார்த்தமாக திறந்திருந்தாலோ அந்த வீட்டை விட்டு வெளியே ஓடிடுது. இப்போ நம்ம யாராவது நம்மளை விட்டுருங்க, நம்ம வந்து கவனமாக இருப்போம். வெளியிலேருந்து வரக்கூடியவங்க கூட கதவை திறந்துட்டு அவங்களுக்கு பூட்டணுன்றது தெரியாது, பூட்டாமல் போயிடுவாங்க. கூடயே அவங்க கூட கிளம்பிரும். சரி ஓகே போயிட்டு போகுது, நம்ம பார்த்துட்டு கூப்பிட்டோம்னு வைங்களேன், திரும்பி கூட பார்க்காது. அப்புறம் போய் அதை வம்பா தூக்கிட்டு வரணும். ஓகே பசங்க இருந்தால் இப்போ பெரிய போனால் தூக்கிட்டு வந்துடுறேன்னு வைங்க, இப்போ நான் இருந்தால் தூக்கிட்டு வர முடியாது. ஏன்னா வெயிட் வேறு கிட்டத்தட்ட 10-12 கிலோவுக்கு மேலே வந்துருச்சு. இப்போ தூக்க முடியல, அதை இப்படி கோர்த்து தூக்க முடியல, வழுக்குது, வெயிட்டும் ஜாஸ்தி ஆகுது. அப்போ ரொம்ப தூரம் கிட்டத்தட்ட நம்ம ஊரை தாண்டி அங்கிட்டு போயிடுச்சுன்னா அங்கேருந்து தூக்கிட்டு வர்றதுக்கு சிரமம். அப்புறமா என்ன பண்ணுது, பசங்க வந்து இதை வண்டியில் டூ வீலரில் உட்கார வச்சு பழகிட்டாங்களா. இப்போ நானே வந்து ஸ்கூட்டர் ஸ்டார்ட் பண்ணிட்டு யதார்த்தமாக இப்படி கிளம்பலான் போது வண்டியில் ஏறி உட்கார முயற்சி பண்ணுது. ஓகே கூட்டு போயிடலாம், நாங்கள் போய் கண்ட இடத்துல நின்று பேச வேண்டியது வரும். இதை வச்சு எப்படி அங்கே மெயின்டைன் பண்ணுறதுன்னு தெரில. அப்புறமா வீட்டுக்குள்ளே விட்டோம்னா வீட்டுக்குள்ளே இருக்க நம்ம அந்த படுக்கிற இடத்துலேயே வந்து படுத்துக்குது, எல்லாம் செய்யுது. நைட்டில் அது வாட்டில் குலைக்க ஆரம்பிச்சிருது. அதுக்கு ஏதாவது சாப்பாடு தண்ணி வேணும்னா. அப்புறம் என்ன பண்ணிடுதுன்னா, வீட்டுக்குள்ளே விடும்போது அதுக்கு பாத்ரூம் போகணும்னா வெளியில் பாத்ரூம் போய் பழகிடுச்சா, கதவை பூட்டினதுன்னா உள்ளேயே 1க்கு 2 கிலோ உள்ளேயே போயிடுது. சரி இதுக்கு பயந்துக்கிட்டே நம்ம என்ன பண்ணுறோம், நைட்டில் தூங்கும்போது மட்டும் ஒரு 10-11 மணிக்கு மேலே வெளியில் வச்சு தண்ணி எல்லாம் உணவெல்லாம் வச்சுருவோம். அது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, விடியறதுக்குள்ளே இருக்கிற அந்த குடம், அந்த பாத்திரங்கள், மற்ற ஏதாவது வெளியில் இருக்கும் பாருங்க பொருட்கள், அந்த செடி சத்தை, அந்த செடியோட தொட்டி இதெல்லாம் இழுத்து போட்டுரும். செடியெல்லாம் ஒடிச்சு போட்டுரும். ஒடிச்சு போட்டு குப்பை மாதிரி ஆக்கி வச்சிரும். அதுக்கு ஒன்றும் தெரியாது தான், ஆனால் அது ஒரு சிரமமான வேலையாக தெரியுது இப்போ நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு. ரைட்டு, அது ஒரு பிரச்சனை. அப்புறமா இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சாப்பிட்றதுக்கு சரி சாப்பாடு தண்ணி வச்சிட்டோம்னு வைங்க, அந்த தண்ணியை என்ன பண்ணணும்னா வெளியில் இருக்க பக்கெட்டில் இருக்க போய் தண்ணியை குடிச்சிட்டு இந்த தண்ணியை தள்ளி விட்டு என்ன பண்ணணும்னா அந்த அந்த ஈரத்துலேயே மூஞ்சியை வச்சு படுத்துக்கிறோம், கையை கால் உடம்புலாம் வச்சு. அதுக்கு இன்னும் வந்து வெப்பமாக தெரியும் போல இருக்குது, அதனால் அந்த ஈரப்பதம் தேவைப்படுது. டாக்டர் என்ன சொன்னார்னா, இது உடம்புல வந்து ஈரமே படக்கூடாது, இதுக்கு வந்து நம்மள மாதிரி வேர்ப்பு, அதாவது வேர்க்கக்கூடிய சுரப்பிகள் கிடையாது, அதனால் இது மாதத்துக்கு ஒரு தடவை குளிக்க வைக்கிறதே பெரிய விஷயம், அப்படிலாம் பண்ணக்கூடாது, ஓயாமல் தண்ணியில் காட்டக்கூடாதுன்னுவாங்க. அது என்ன பண்ணுதுன்னா தண்ணியிலே தான் கிடக்குது. அப்போ தண்ணியிலே கிடக்கும்போது இதோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த முடிகள்லாம் கொட்டுமா. அதே மாதிரி இப்போ முடியும் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை நம்ம வீட்டை சுத்தம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இவ்வளோ முடி வருது. அந்த டாக்டர் ஒரு சீப்பு கொடுத்தாரு, அந்த சீப்பை வச்சு தினம் சீவுனாலும் வீட்டுக்குள்ளே வந்து இவ்வளோ முடி உதிருது. இப்போ என்ன ஆகி போச்சுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாப்பிடும்போது முதல் கீழே உட்காந்து எல்லோரும் சாப்பிடுவோம், இப்போ டேபிளில் தான் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அப்போ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, பசங்க இருந்தாங்க மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. இப்போ நான் ஒரு ஆளாக இருந்து ரொம்ப சிரமமாக இருக்குது.
அதை இப்போ சிரமம்னு சொல்லி இது வளர்க்குறத பற்றி சொல்ல வரல, அதனால தான் வீடியோ போட முடியல. இது அழகாக உண்மையிலே தம்பி சேனல் ஆரம்பிச்சிட்டான் ரைட்டு. இப்போ நமக்கு our cooking time சேனல்னு ஒரு சேனல் இருக்குது, அதுலேயே சரியாக வீடியோ போட முடியல. இப்போ இன்னொரு சேனல் உருவாக்கிட்டேன், அதை நம்பி ஒரு 70,000 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க, அதுலேயும் வீடியோ போட முடியல. அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஓகே, நான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன முடியுமோ அதுக்குண்டான கண்டென்ட்டை கொடுக்க பார்க்குறேன். இவன் சின்னவன், தம்பி பெரியவன், ரெண்டு பேரும் ஆசைப்பட்டு தான் அந்த டாக்கு செலெக்ஷன், அதாவது பெரியவன் செலெக்ஷன் பண்ணேன், நாங்கள்லாம் போய் வாங்கிட்டு வந்தோம். இதுக்கு பேர் வச்சது சின்னவன். துன்பத்துலேயும் ஒரு இன்பம் இருக்குன்னு வாங்க வர, அது மாதிரி இப்போ இந்த அதாவது நம்ம லியோ வச்சு எனக்கு வேலை அதிகமாக ஆகிப்போச்சு. அதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் கண்டிப்பாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இது கூட நான் ரொம்ப டீப்பாக பழக ஆரம்பிச்சிட்டேன். இப்போ என்னோடய சொல் பேச்செல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பிடிச்சி போச்சு. இப்போ பசங்கள்கிட்ட எவ்வளோ அன்பு காட்டுறோமோ அதேமாரி நம்ம லியோ மேலேயும் அன்பு காட்டுற அளவுக்கு எனக்குள்ளே மனசுக்குள்ளே வந்துருச்சு. அதனால் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதாவது பசங்க இல்லாமல் சப்போர்ட் இல்லாமல் சிரமமாக இருக்குது, அதை தான் நான் சொல்கிறேன். ஆக மொத்தம் லியோ மேலே எந்த ஒரு இதுவும் இல்லை. பையன் உண்மையிலே அவனுக்கு எப்படி இருக்குன்னு தெரியுங்களா, பசங்க இல்லாமல் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன், அதையும் சொல்ல முடியல என்னால். அதேமாதிரி பசங்களை வந்து கரெக்டாக போயிட்டு எப்பயும் போல் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க படிப்பில் கவனம் செலுத்தும் போது இந்த டாகை பார்த்துக்கிட்டான்னு சொல்லாமல் நானாக பார்க்குறதுனால தான் எனக்கு கொஞ்சம் சிரமம். புது வேலையாக இருக்குல்ல, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதேமாதிரி இன்னும் நம்ம லியோவோட சேனல்லையும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ பண்ண முயற்சி பண்ணுறேன். மேற்கொண்டு இந்த டாக்குக்கு இந்த சமயத்தில் முடி கொட்டுது பார்த்தீங்களா, அதுக்கு ஏதாவது நீங்கள் உங்கள் வீட்டில் டாக் வளர்க்கும்போது அதுக்கு நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்றத பற்றி முடிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த நைட்டில் அந்த செடிகள்லாம் உடச்சி போடுது, யார் கூடயாவது கதவை திறந்தோடனே கூடையே ஓடிடுது, எல்லாரு கூடயும் அன்பாக பழகுது. இது எப்படி இதை கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தெரியல. உங்களுக்கு முடிஞ்சால் இந்த விஷயம் தெரிஞ்சுன்னா தயவுசெய்து கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ நம்ம தீபக்கு முதல் ட்ரைனிங் கொடுத்த மாதிரி நான் கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. வாடா லியோ, கீழே வா, கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம். வா லியோ, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. லியோ சிட் சிட். பாருங்க கேட்கவே மாட்டேங்க. சிட். அப்பா கேட்டான்டா. லியோ தின்னு முடிக்கிட்டேன் போகிறேன், ஏன்னா தின்னு முடிக்காமல் கேட்க மாட்டேன். Leo shake hand. Very good very good. இந்த கை very good very good. High five high five high five high five. Very good very good very good. Leo come, spin. Super, spin பண்ணுது. இப்போ ஜம்ப் பண்ணுவோம். ஜம்ப். இந்த இந்த பிஸ்கட் பிஸ்கட். அப்படிடா அப்படிடா. எல்லாமே ஞாபகம் வச்சுருக்காங்க. இவனை தினமும், அதாவது இப்போ தீபக் வந்து முன்னாடி ஹைஸ்கூல் கிரவுண்டுக்கு கூட்டு போய் ட்ரைனிங் கொடுப்பேன் செய்வான் இல்லையா, அதெல்லாம் இப்போ கொஞ்சம் நின்று போச்சு. கிட்டத்தட்ட மாதக்கணக்கில் ஆயிடுச்சு. அந்த மாதிரி இப்போ தீபக் இவங்கெல்லாம் முன்னாடி கிரவுண்டுக்கு கூட்டு போன மாதிரி என்னால் இப்போ வாக்கிங் கூட்டு போக முடியல. நானும் இப்போ என்ன பண்ண வேண்டியது இருக்குது, இதுக்காகவே கொஞ்சம் ஏர்லியாக எந்திரிச்சு வாக்கிங்லாம் கூட்டு போகணும், செய்யணும். இப்போ நிறையா கடமைகளை ஒப்படைச்சிட்டாங்க பசங்க. ஓகே, பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் வேறு ஒரு அருமையான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.